சிவபுராணம் ஓம் ஓ திருச்சிற்றம்பலம் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரிய திருவாச்சகம் எனும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடு தாண்டிவெல்க பிறப்பருக்கும் பிங்யகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நெய்யத்தை நின்ற நிமல நடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பமருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை தீ எண்ணுதற்கு எட்டாயெழிலார் கடலிறஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானேனின் பெருந்தீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுர்கின்ற மெய்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் நெய் கலந்தார் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாயிருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட் புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் மேல் வந்தருளி நீழ் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியிற்கு தாயிர் சிறந்த தயான தத்துவனி, மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதி சிவபுரணி பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியணி நீசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி உயிராய் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனி யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துண்ணிருளி தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவுமாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஊர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விடக்கு உடம்பின் உள் ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமி கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தணி தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவநடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்